ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது ஒரு கிராமத்து சமையலுங்க. ஹெல்த்தியான ஒரு கிராமத்து சமையல். அழகாக இருக்கு இல்லைங்களா? பார்க்கும்போதே குண்டு குண்டா கத்திரிக்காய், அதோட ஒரு சின்ன சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா. இந்த குழம்போட இந்த இது சாப்பிடும்போது இது என்ன தெரியுங்களா? இது வந்து ஜாவர் களி, அதாவது வெள்ளை சோள களி, முத்தே அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும். எல்லாருமே சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. பெரிய வேலையே இல்லை, ஈஸியாக குவிக்காக நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. இந்த குழம்புடைய லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பும், இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மட்டும் இல்லைங்க, எந்த சைட் டிஷ் இருந்தாலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். அவசரத்துக்கு தயிர் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், கஞ்சி ஆட்டம் குடிக்கலாம், அது மாதிரி எப்படி வேணாலும் இதை சாப்பிடலாம். ஜஸ்ட் வந்து தயிர் போட்டுக்கிட்டு ஒரு ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா கூட போதுங்க. வயிறு நிறையா இருக்கும், நல்ல உடம்புக்கு சத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது ஒரு அருமையான விஷயங்க. வெள்ளை சோளம். வெள்ளை சோளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் ஊறி இருக்குங்க. இது மாதிரி ஊற வச்சுக்கிட்டு நாம் இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு துணியில் ஆற போடலாம். பாருங்க, இது மாதிரி வடிக்குடையில் கொட்டி சுத்தமாக தண்ணி வழிஞ்சப்புறம் இதில் காய போடுங்க. இது ஜஸ்ட் காஞ்சா போதும், இந்த ஈரப்பதம் மட்டும் இழுத்தா போதும். வர வரன்னு காயணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊறினா நல்லா இருக்குங்க. இப்போ இது பத்து மணி நேரங்கிறது சூப்பராக இருக்கும். இப்போ நைட்டு நான் ஊற வச்சுட்டு இப்போ மத்தியானம் பதினோரு பன்னெண்டு மணி சுமாருக்கு நான் இதை எடுத்திருக்கேன் செய்யறதுக்கு. இது மாதிரி ஊறிச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம கிள்ளி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா கிள்ளு விழுது பார்த்தீங்களா? இது மாதிரி கிள்ளு விழணும். இப்போ இது நல் ஒரு கொஞ்சம் அந்த ஈரப்பசை குறையட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் நல்லா வர வரன்னு ஆயிருக்கு. பாருங்க, ஈரம் இல்லாமல் ஈரம் மொத்தம் இழுத்துக்குச்சு. இது மேல் ஈரம் மொத்தம் இழுத்துக்கும். இப்போ இது அரைக்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கிட்டு ஒன்றுக்கு நாலு அளவு தண்ணி, லாபம் ரெண்டு மூணு நாலு, இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சிடுங்க. இப்போ இந்த ஆறின சோளத்தை நம்ம மிக்சிக்கு எடுத்துக்கலாம். மொத்தமும் ஒரே பேட்சாகவே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து மிக்சியோட பெரிய மிக்சிக்கு அரை கப்பு தான் வந்திருக்கு. இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் பெரும் நொய்யாவும் இல்லாமல் அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் சிறு நொய்யாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிறு நொய்யாக எடுத்திருக்கேன் பாருங்க.
இது வந்து விப்பரில் போட்டேன் நான். ஒரு ஒரு நி ஒரு நிமிஷம்குள்ளே வரும், ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட் வரைக்கும் வரும். விடாமல் ரன் கண்டினியூவாக ரன் ஆச்சு. இப்போ வந்து ஈரம் அதிகம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி புரண்டு வந்து நொய் வந்து அழகா இருக்காது பாருங்க. இது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி நல்லா புரண்டு வந்து ரெடியா இருக்கு. இப்போ தண்ணி கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் மிக்சியிலேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்களா, அடியில் வந்து இது மாதிரி லேசாக சின்ன சின்ன அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து நம்ம உதுத்து வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா நாம தண்ணியில் கொட்டின அப்புறம் அது கட்டி கட்டியாக இருந்தது அப்படின்னா அதை உடைக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்கும். அதை உடைக்கலைன்னாலும் சாப்பிடும்போது அப்படி இப்படியே பரிமாறும்போது கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா திட்டுவாங்க வீட்டில். நமக்கும் சாப்பிட பிடிக்காது. ஏதாவது செய்யணும்னா அது ப்ராப்பராக நீட்டாக இருந்தால் தான் நமக்கும் சாப்பிட பிடிக்கும், பரிமாறும் போதும் டீசெண்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி எடுத்து ஒரு பா பாத்திரத்தில் கொட்டி கை வச்சு க்ளீனாக ஏதாவது கட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப இதில் கொட்டுறதுக்கு ரெடி பண்ணுங்க. இப்போ பாருங்க, கரெக்டாக தண்ணி கொதி வர ஆரம்பிக்குது. இது ஃபுல் கொதி வர்றதுக்கு முன்னாடி நாம இதில் மாவு கொட்டணும். இப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா மாவு ஒருத்தர் தூவி விட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம மேலே வந்து நம்ம கிளறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு இன்னொரு ஐடியாவும் நான் சொல்கிறேன் பாருங்க. மாவை பக்கத்தில் வச்சுக்கோங்க. மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி கரண்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இதை லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தட்டி விட்டுக்கிட்டே நம்ம கிண்டினோம் அப்படின்னா அழகாக கட்டி இல்லாமல் உங்களுக்கு வரும். பாருங்க, ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் சிந்தும், சிந்தாமல் நாம் செய்யணும். கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் மாவுல மாவு வந்து தண்ணியில் கொட்டின அப்புறம் அந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே எடுத்து சாய்ச்சிக்கலாம். ரெண்டு கையும் வேலை பண்ணணும், அப்போதான் இது நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நான் வீடியோ பாஸ் பண்ணலை, ஏன்னா டவுட் வரக்கூடாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, அழகா எல்லாமே மாவு வந்து அனல் கம்மியாக தான் நான் வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு இப்போ கைவிடாம ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கலந்தோம் அப்படின்னா மாவுல ஈரத்தன்மை இருக்கிறதால கொஞ்சம் கட்டி தட்டாம உங்களுக்கு ஈஸியா கலந்துடும். பாருங்க, அழகா சேர்ந்துருச்சுங்களா? இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பக்கத்துல இருந்து நம்ம அப்பப்போ கிண்டி விடணும். அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம கிண்டி விடணும். இது ரொம்ப குவிக்கா செஞ்சிடலாம். நைட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா காலையில நாம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே கூட இதை எடுத்துக்கலாம், சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, இது கட்டி ஆயிடுச்சுங்களா? இப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரு கிண்டி விடலாம் நாம.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக பபிள் வர ஆரம்பிக்குதுங்களா? இப்போது நம்ம இதுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து எப்படி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றோமோ, என்ன தொட்டுக்கிட்டு சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் டேஸ்ட்டுக்கோசம் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, கட்டியே இல்லை, எவ்வளோ அழகாக நல்லா கலந்துருக்கு பாருங்க. இது மாதிரி பக்கத்தில் ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு கரண்டி போட்டு மெல்லமாக தூவி விட்டீங்க அப்படின்னா ஈஸி ஆயிடும். இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது சிம்லேயே இருக்கட்டும். இதை வந்து நம்ம இப்போ மூடி வைக்கலாம். ஹையில் வச்சிடாதீங்க, அனல் ஜாஸ்தி போட்டிங்கன்னா அப்படியே அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம இதை மூடி வைக்கலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, லேசாக அந்த அடிப்பிடிக்கிற வாசனை வருது. அப்படியே மேலே வந்து மினு மினு மினுன்னு அப்படியே அழகாக மாவு ரெடியாக இருக்கு. இப்போ நான் கலந்து விடுறேன். கொஞ்சம் லேசாக அடி பிடிக்கும் இது, அதாவது அந்த மாவு கீழே ஒட்டும். நம்ம என்ன வெறும் இது தண்ணியில் மட்டும்தான் செய்கிறோம், எண்ணெய் கிண்ணெய் எதுவும் நம்ம இதில் சேர்க்கல. இது மொத்தம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேகணும். அப்போதான் அதில் அந்த கெட்டி ஆகும் மாவு நல்லா கெட்டி ஆகிறதுக்கு கொஞ்சம் இப்படியே நாம் செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் மத்தியில் வந்து ஒரு தரம் கலந்து விடுங்க. பாருங்க, அழகா இந்த ஃப்ளோனஸ் பார்த்தீங்களா, கொஞ்சம் கெட்டியாக இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இல்லை அதை விட கம்மியாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சோளம் ஒவ்வொரு மாதிரி வேகும். அதனால நம்ம கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வேகட்டும். இது ஒரு டூ மினிட்ஸ் கல கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. மத்தியில் நான் ஒரு தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு. இப்போ நாம் இது செய்யும் போது நைட்டு ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, காலையில் நம்ம இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வடிய வைக்கும்போது இன்னொரு ரெண்டு தரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற விடணும். இல்லை அப்படின்னா லேசான ஒரு புளிப்பு வாசனை வரும் அதில் அந்த தண்ணியில். அதனால நம்ம அதை வந்து வடிச்சிட்டு தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு இன்னொரு ரெண்டு தரம் தண்ணி உப்பு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றி கழுவி த கீழே வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற போட்டு அதுக்கப்புறம் இதை அரைக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அப்படியே புளிச்ச வாசனை வரும். இப்போ இது கரெக்டாக இருக்கு. இப்போ இதை நம்ம மூடி வைக்கணும். ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இது சூடு ஆறணும். இப்போ நாம வந்து இப்படியே கூட பரிமாறலாம். ஆனால் இது இன்னொரு ஸ்டெப் செஞ்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கு நம்ம ஒரு விடலாம். இப்போ நாம சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் பிஃபோர் நாம ஸ்டார்ட் பண்ணால் போதுங்க. நம்ம சாப்பிடும்போது மிதமான சூட்டோட நல்லா வெந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டெப்புக்கு லாஸ்ட் ஸ்டெப்புக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் நெய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தட்டில் போட்டுக்கிட்டு இதை அப்படியே கொஞ்சம் நம்ம லேசாக அந்த நெய் உருகிற வரைக்கும் அதுக்கப்புறம் அப்படியே சேர்ந்துக்கும் பாருங்க.
அழகாக இது வந்து இன்னும் கொஞ்சம் நெய் கூட போடலாம். ஆனால் எனக்கு நெய் போட மனசு வரல. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வேலை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம நெய் போட்டுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சூடாகவும் இருக்குது. இன்னும் சூடு ஆறிச்சுன்னா உங்களுக்கு நல்லா இது அப்படியே சேரும். என்னால் தொட முடியல. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறிச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா அழகாக முத்தையாக வரும். இது வந்து தண்ணியில் தொட்டுக்கிட்டு செய்ய முடியாது. இது கொஞ்சம் அப்படியே தண்ணி கையில் ஒட்டும். நம்ம ஆரியங்களியாட்டம் செய்ய முடியாது. இது இன்னும் கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த ஏர் ஃப்ரையர் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த களி அப்படியே வெள்ளை சோளம் களி செஞ்சுக்கிட்டே இதையும் செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கு டேஸ்ட் வந்து. இது எப்படி அப்படின்னா, வெள்ளைக்கடலை வந்து கொஞ்சம் ஆஃப் குக் பண்ணிட்டு தண்ணியில் ஊற வச்சதை ஆஃப் குக் பண்ணி எடுத்துட்டு இதில் வச்சு எடுத்தேன் ஏர் ஃப்ரையரில். ஜஸ்ட் வந்து வரமிளகாத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை, இது ஜீரகத்தூள், வறுத்த ஜீரகத்தூள், அது Salt, இதை போட்டு ஸ்ப்ரே ஸ்ப்ரேயரில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி ஜஸ்ட் ஷேக் பண்ணி வச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு செவன் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரியில் எடுத்து வச்சு எடுத்துட்டு மறுபடியும் இதை இன்னொரு தரம் மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு தரம் அதே மாதிரி வச்சு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மேலே வந்து மொறு மொறுன்னும் உள்ள சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு. அதாவது ஆயில் கம்மியாக. இப்போ நான் இதுக்கு வந்து மொத்தமே ஒரு நாலு ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன் ஜாஸ்தி. நாலு ஸ்ப்ரே அப்படிங்கிறது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தான் வரும். இப்போ நம்ம வாண்லியில் வறுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் இழுக்கும். இப்போ இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், பொரியலுக்காக உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கு. இன்னும் இதில் மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணி உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கி இன்னைக்கு தான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு, கற்றுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கற்றுக்கோங்க, நானும் கற்றுக்கிறேன். ஓகே, இப்போ நாம அந்த களியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியில் கையில் தான் செஞ்சுருக்கேன். ஓகேவா? பாருங்க, இப்படி செஞ்சுட்டு இதில் லேசாக குழி வச்சிடணும். இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, பார்க்கறதுக்கு நாம ஜோதி எடுத்துட்டு போறோம் இல்லை கோயிலுக்கு, அது மாதிரி கொஞ்சம் குழி பண்ணிட்டு இதுக்கு குழம்பு ஒரு சூப்பர் குழம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, கத்திரிக்காய் புளி குழம்பு. இது வந்து என்னுடைய லிங்க்ல ரொம்பவும் ஃபேமஸான ஒரு குழம்பு. இதுக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது அப்படியே இதை லேசாக விட்டு ஸ்பூன்ல எடுத்துக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நிதானமா ரசிச்சு சாப்பிட்டாலும் சரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வரீங்க பார்க்கலாம். பாருங்க, அருமையான ஒரு குழம்பு, சின்ன வெங்காயத்தோட அருமையா இருக்கும். நீங்க என்ன சாம்பார் இருந்தாலும் அதுக்கு இது ரொம்ப மேட்சா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இந்த டிஷ் வந்து கிராமத்துல ரொம்பவும் ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இப்போ இந்த கத்திரிக்காவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்புடைய லிங்க்கும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான dish friends. Thank you. This is from Sujatha Manoharan.